கும்பராசி என்பர்களே அதிகமாக இப்போ வந்து யூடியூப்பில் ராசி ராசிபொலனை தேடக்கூடியவங்க இந்த கும்பராசியாக தான் இருப்பாங்க கும்பராசி காரங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி யூடியூப்பில் இந்த மாதிரி ராசி ராசிப்பாளலாம் மதிச்சிருக்கவே மாட்டாங்க கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக இந்த யூடியூபில் தொலைவரத்துக்கு காரணமே இவங்களாக தான் இருக்கும் சார் நிறையா பேர் வந்து பல கஷ்டங்கள் தாண்டி இருப்பாங்க இந்த கும்பராசி மட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் சந்திச்சிருப்பாங்க இடமாற்றம் மன உளைச்சல் பண விரயம் மருத்துவமனையில் ஒரு நாலஞ்சு நாள் தங்கி இருந்தது உடல் சோர்வு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தாண்டி இருப்பீங்க உங்களோட கஷ்டங்கள்லாம் இன்றைக்கும் உங்களோட மைண்டுக்குள்ளேயே இருக்கும் நீங்கள் பட்டுட்டு இருக்கிற கஷ்டங்கள் இன்றைக்கும் உங்களுக்கு அப்படியே தெரிஞ்சிட்டு தான் இருக்கும் இந்த கஷ்டங்கள்ல இருந்து நீங்கள் மீளுவீங்களா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குரியா இருக்கும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் ஒரு எப்படி ஜாக்பாட்னு சொல்கிறது பணம் வந்தால் தான் ஜாக்பாட்டா இல்லை சார் நீங்கள் மனம் திருந்தி மனம் சந்தோஷமாக இருந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக் பாட் தான் அப்படிங்கிற நிலைமையில் இப்போ நீங்கள் இருக்கீங்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் நடக்கக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகிறது அதை பற்றி தான் அந்த வீடியோ பார்க்குறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது அது என்னெல்லாம் பண்ணால் கிடைக்கும் நான் இதுவே சொல்லிடுறேன் மாதிரி நிறைய பேர் தனிப்படியான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா சொன்னீங்க கீழே டிஸ்கிரிஷன் காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு பிரபல ஜோதிடரனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஜோதிட ரீதியான ஜோதிடரோட ஆசான்களுக்கே இவர் வந்து குருவாக இருக்கிறார் ஸோ இவர்கிட்ட கற்றுக்கிட்டு போய் நிறைய பேர் ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு அரசியல் பிரமுகர்கள்லாம் இவர் தான் ஜோதிடம் பார்த்துட்டுருக்காரு மிகப்பெரிய ஒரு விஐபி அப்படின்னே சொல்லலாம் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் ஆக்ட்ரெர்ஸ்னு பார்த்துட்டு தான் ஜோதினம் பார்த்துட்டுருக்காரு ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே காண்டக்ட் நம்பி கொடுத்துருக்கோம் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி ஃபோன் மூலமாகவும் நீங்கள் வந்து உங்களோட ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிக்கலாம் சரி சரி இப்போ அடுத்தது இப்போ கும்பராசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் கும்பராசி கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக பல கஷ்டங்களை தாண்டி மாத்திரை மருந்து அதே மாதிரி பண வளையம் அதே மாதிரி இடமாற்றம் தொழிலில் இடமாற்றம் அது நிறைய கஷ்டங்கள் வந்து நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க சார் ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னாடி கூட ஓரளவு பரவாயில்ல இருந்துச்சு சார் அதுக்கப்புறம் கடன்லாம் கொஞ்சம் இருந்துச்சு கடனுக்காக வந்து பார்த்துட்ருந்தோம் கொஞ்ச நாள் ஆச்சு சார் கொஞ்ச நாள் ஆனோன்னே ஃபேமிலி ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிது சரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குது அது நல்லதை நினைச்சு நாமளும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு அடுத்தடுத்த இது நாங்கள் கொஞ்சம் நல்லா கிளிக் ஆகுது அப்படின்னு எடுத்து வச்சோம் சார் அப்படி எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு இடத்துல வந்து சரி விட்டுருச்சு சார் பண விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல கொடுத்து ஏமாந்துட்டோம் பண விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிச்சு பணம் ஒரு இடத்துல லேண்ட் வாங்கி தரேன்னு சொல்லி இது பண்ணாங்க அந்த இடத்துல லாக் ஆகிடுச்சி வேலை வாங்கி தரோம்னா அந்த இடத்துல லாக் ஆகிடுச்சி ஒரு சிக்ஃபனில் போட்டோம் அதில் இதாகிடுச்சு ஷேர் மார்க்கெட்டில் போட்டோம் ட்ரேடிங்கில் போட்டோம் ஃபாரெக்ஸில் போட்டோம் நிறைய இதில் பண்ணால் அது மாதிரி இதில் கொஞ்சம் லாக் ஆகிடுச்சு இந்த பணம்லாம் எப்படி மீக்கிறது தெரியாமல் நாங்கள் வந்து தவச்சுட்டு அந்த கடன் அடைக்கிறதுக்காகவே நிறைய இடங்கள் வந்து இது பண்ணுறதா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருப்பீங்க தொழில் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுத்துருக்கோம் ஆனால் அந்தளவுக்கு வந்து செலவுகளும் அந்த கடன் அடைக்கிறதுக்கான விஷயங்களும் வந்து அதிகப்படியான செலவுகளும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் இந்த கடன் தான் ஒரு பக்கம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலேயே மன உளைச்சல் உங்களுக்கு வந்து அதிகமாக கொடுத்துருக்கும் என்னடா பண்ணுறது லைஃப்பில் எப்படா முன்னேறுறது அப்படிங்கிற அளவு உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்துருக்கும் அந்த மன உளைச்சல்லேருந்து மறுபடியும் மீண்டு வெளியே வரலாம் ஏதா ஒன்று பண்ணி எதா இடத்துலேருந்து வெளியே வந்துடமாட்டோமா கடவுள் ஏதா ஒரு விஷயத்தில் காப்பாற்றாதா அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு ஜாலியாக தான் இருந்திருக்கும் பண விஷயம் தானே சம்பாதிக்க தானே போகிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிருப்பீங்க இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு எப்படா கடவுள் காப்பாற்றாதா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நீங்கள் கலப்பட்டுருப்பீங்க அதனால் நிறைய மன உளைச்சல்களாக இருக்கும் தூக்கமின்மை அதிகமாக வந்திருக்கும் நிறைய மன சோர்வு இருக்கும் நிறைய பேர் திட்டு அங்கிருப்பீங்க குடும்பத்துலாம் அசிங்கப்பட்டிருப்பீங்க அதே மாதிரி ஒரு இடத்துல போயிருந்து அந்த இடத்துல இருந்து மாறி மறுபடியும் மாறி மருத்துவ விஷயங்கள் நிறைய ஆயிருக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் உபாதைகள் அதிகமாக இருக்கும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தூக்கமின்மை இல்லாதனால வரக்கூடிய சோர்வுகள் உங்களால் உங்களோட ஃபேமிலிக்கு பிரச்சனை உங்களை உங்களை நம்பியே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த டென்ஷன் ஆகிட்டு நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கும் இந்த கும்பராசி ஆரில் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சுயநிலம் இல்லாமல் எப்படி இருப்பாங்களோ ஒரு மனுஷன் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மிகப்பெரிய அறிவாளி தூக்கத்தில் நடந்துட்டு இருந்தால் எப்படி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இப்போ வந்து உங்களை லைஃப் வந்து போயிட்டுருக்கும் இது உண்மை அப்படின்னா இருக்காங்க கமெண்ட் சீக்ஸில் பற்றி விடுங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாலும் உங்களை கையை எடுத்து கும்பிட்டுவேன் இன்றைக்கி என்னமோ உங்களை பார்த்தா ஒரு இலக்காரமாக பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும் நல்லா காசு புழங்கிட்டு இருந்த ஒரு கை இப்போ திடீர்னு காசு இல்லாத மாதிரி ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது சார் இருந்தாலும் ராஜா ராஜா தான் ஸோ உங்களை வந்து மதிக்கிறதுக்கான மதிப்புகள் அப்படியே இருக்கும் ஆனால் கையில் வந்து காசு போடுங்களா சார் அப்படின்ட்டுருப்பீங்க அதுலேயும் கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக மனசில் சக்தி ஒரு ரொம்ப ஒரு இதாக இருக்குது சார் அவங்களோட பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபேமிலியோட பிரச்சனையவே மைண்டில் நினச்சிட்டு அது ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் பண்ணுது சார் அப்படின்லாம் இருந்திருப்பீங்க அவங்களாம் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லையாகவே இருக்கும் சார் ஏன்னா ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து ரொம்ப வச்சு செய்யும் அந்த மாதிரி அவங்கள வந்து வச்சு செஞ்சிருச்சு இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் கவலைப்படுத்தவில்லை ஒன்றும் பெரிய ப்ராப்ளமும் கிடையாது லைஃபை பொறுத்த வரைக்கும் அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிச்சு யோசிச்சே நீங்கள் வந்து பாதி லைஃப் வந்து வீண் பண்ணிட்டீங்க லைஃப் அது பாட்டுக்கு போகவும் நீங்கள் பாட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி லைஃப் வந்து கரெக்டாக கடவுள் அமைச்சு கொடுத்துட்டே இருப்பார் இது வரைக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய லாஸ்லாம் எதுவுமே கடவுள் கொடுக்கல ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து கடவுள் காப்பாற்றிட்டே தான் இருக்கார் ஏதோ ஒரு பக்கம் சர்க்கிட்டு போயிருக்கோம் டக்குன்னு கையை பிடிச்சி மேலே தூட்டுவார் அந்த சருக்களை நினச்சி நீங்கள் இருப்பீங்க அந்த படப்படப்பும் பதட்டமும் இன்னும் உங்கள் உடம்புல இருந்துகிட்டே தான் இருக்கும் ஆனால் நீங்கள் வந்து காப்பாற்றப்பட்டீர்கள் அதை வந்து மைண்டில் நினச்சிக்கணும் கடவுள் புண்ணியத்தினால நீங்கள் வந்து எப்படியும் உயிர் தப்பிச்சிக்கிங்க அதை நம்பி அதை நினச்சி நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கணும் ஏதோ ஒரு மிகப்பெரிய சிக்கலில் மாட்ட வேண்டியது உங்களை தப்பிக்க வச்சு உங்களை ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சு நிறையா வருமானத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் செலவில் மாற்றி விட்டு ஏதோ ஒரு விரை செலவு மொழியாக உங்களை வந்து சரி பண்ணி கொடுத்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதோ ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்து இப்போ வந்து அதை பக்காவாக சரி பண்ணி உடல் ரீதியாகவும் சரி பண்ணி மன ரீதியாகவும் சரி பண்ணி மகிழ்ச்சியை கொடுக்க போகுது அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சிக்கான நேரம் அப்படிங்கிறத விட மகிழ்ச்சியான நேரம் தான் இதுக்கு மேலே அதுலேயுமே இப்போ உங்களுக்கு ரொம்ப இறுக்கி பிடிச்சது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது இல்லை அதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் நீங்கள் இப்போ பண்ண வேண்டியது மனதை ஒருநிலைப்படுத்தி யோகாசனமோ இல்லை தியானமோ மைண்டை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கணும் சார் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமான யோசனைனாலேயே நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய ஒரு நேரம் எல்லா ராசினருக்கும் குறிப்பிட்ட ஒரு டைமில் அதிகமான யோசனைகள் வந்து எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் இந்த சனி பயிற்சி அந்த பயிற்சி இருக்கும்போது அவர் ரொம்ப உங்களுக்கு வந்து பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறத அவங்களை வந்து நல்லா யோசிக்க வைக்கும் ஒரு குழந்தை பாடம் படிக்குதுன்னா அது எப்படி யோசிக்கும் அதை என்ன அது ஏது அது குருட்டு போன பாடம் பண்ணாமல் யோசிக்க பார்த்தீங்களா அந்த மாதிரி உங்களை வந்து அதிகமாக யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு நேரமாக அந்த நேரம் வந்து அமைஞ்சிருக்கும் ஸோ அதனாலேயே நீங்கள் வந்து அதிகமாக மன உளைச்சல் ஆளாயிருப்பீங்க என்ன இது எதுக்கு நம்ம இப்படி யோசிக்கிறோம் என்னது யோசிக்கிறோம் அப்படின்னு அதை ஏன் யோசிக்கிறன்னா நீங்கள் யோசிக்க மாட்டிங்க தேவையில்லாத டாப்பிக்கில் உங்களோட மைண்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு வேலை இதனாலையாக இருக்குமா அதனாலையாக இருக்குமா இப்போ அங்கே போனால் சரியா இருக்குமா எங்கே போனால் சரியா இருக்குமா உங்களை வந்து அழைப்பாய வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் அந்த ஸ்கிப் பண்ணிருங்க அந்த ஒரு விஷயத்தை ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் தான் ராஜா நீங்கள் தான் ராணி ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ இடமாற்றம் அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு அந்த சனிப்பயிற்சியில் உங்களுக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி இருப்பீங்க கண்டிப்பாக அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி இருப்பீங்க நிறைய விரை செலவுகள் பண்ணியிருப்பீங்க ஹாஸ்பிட்டல் செலவுகள் பண்ணியிருப்பீங்க மன உளைச்சல் நிறையா ஆளாக இருப்பீங்க கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க கடன் பிரச்சனை மாட்டிட்டு தான் இருந்திருப்பீங்க கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பேக்கப்போ வந்து ரெடி ஆகிட்டே தான் இருக்கும் ஆனால் அது உங்கள் மைண்டில் இருக்காது கடனெலாம் கட்டிகிட்டு தான் இருக்கும் என்னப்பா அது ஆனால் எத்தனை வருஷத்துக்கு சார் கட்டுறது அப்படினு உங்களை அது ஒரு மைண்டில் இருக்கும் ஆனால் நீங்கள் அது எல்லாமே சால்வ் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட பேக்கப்பு ரெடி பண்ணிட்டு தான் இருக்கீங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு தான் இருக்கீங்க ஆனாலும் உங்களுக்கு மனம் வந்து வரலை அதை வந்து ஏற்றுக்க முடியல ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறதுக்கான டைம் இப்போ வந்து உங்களுக்கு செட் ஆகலை அது ஏன் அப்படின்னா அந்த கிரக மாற்றத்தினுடைய ஆற்றல் வந்து உங்களை வந்து அப்படி தாக்குது அப்படின்னு தான் சொல்லணும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை சார் மைண்டை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள் அந்த பொற்காலத்தை சந்தோஷமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும் இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு விஷயம் குழம்புறதுனால உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க உங்களோட குடும்பம் பாதிக்கப்படுறாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்க நிறையா விஷயங்கள் வந்து உங்களால் டிஸ்டர்பன்ஸ் நடக்குது ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிட்டு உங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது நீங்கள் வந்து மைண்ட் அளவில் நீங்கள் வந்து சரியாகணும் அப்படின்னா பிரம்மாவை வந்து அதிகமாக வணக்கணும் ஓம் பிரம்மனே பெற்று ஓம் பிரம்மனே பெற்று ஓம் பிரம்மனே போற்று அப்படின்னு வணங்குங்க அது வந்து கமெண்ட் சக்சிலேயும் மறக்காம பதிவிடுங்க இது வந்து ஃப்ரீ டைமில் வீட்லேயுமே வந்து சொல்லி பாருங்கள் அதே மாதிரி சிவபெருமானை வணங்குங்க சிவபெருமான் மிகப்பெரிய ஆற்றலை தரக்கூடியவர் மிகப்பெரிய ஞானத்தை தரக்கூடியவர் ஓம் சிவபெருமானை போற்றுவோம் ஓம் சிவபெருமானை பெற்று ஓம் சிவபெருமானை அப்படின்னு மறக்காம கமல் சக்சி பதிவிடுங்க ஓம் சிவபெருமானே பற்று ஓம் சிவபெருமானை பற்றி ஓம் சிவபெருமானே போற்றி அப்படின்னு மூணு டைம் கமெண்ட் விட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கிற இடத்துல சொல்லுங்கள் இது மன ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கும் இனி உங்களுக்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னா உங்களோட லைஃபை நீங்கள் பார்க்கணும் அதுக்கு ரொம்ப யோசிக்காமல் இருக்கணும் அதற்கு தகுந்தாறு போல் உங்களோட மூமெண்ட் வந்துருக்கணும் நல்ல மைண்ட் வந்து சரி பண்ணிக்கோங்க நல்லா தூங்கி எழுந்திரிங்க இதுதான் லைஃப் இதை நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து கொண்டு வரணும் நம்பி நிறைய பேர் இருக்காங்க நாம வந்து கரெக்டாக இருந்தால் தான் நம்மளை யார்ட்டையும் சொல்லாமல் இருப்பாங்க நம்மளை பற்றி யாரும் பேசாமல் இருப்பாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் உங்களை பற்றி பெருமையாக பேசினாங்க இப்போ வந்து ரொம்ப தாழ்த்தி பேசுகிறாங்க அப்படின்னா உங்களோட நடவடிக்கைகளில் நிறைய சேஞ்சஸ் இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது ஆனால் அது எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மைண்ட் செட் தான் உங்களுக்கு வரல அப்போ நீங்கள் சரி பண்ண வேண்டியது உங்களோட மைண்டை மட்டும் தான் ஸோ இதை மட்டும் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா கும்பராசிக்கு இனிமேல் சூப்பரான ஒரு விஷயம் தான் இனிமேல் சூப்பரான விஷயம் தான் நீங்கள் எது பண்ணிங்க பண்ணலனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான் இருக்கும் போது காரணம் என்னென்னா பழைய கஷ்டங்கள் நீங்கள் வந்து தாண்டிட்டீங்க இதுக்கு மேலே வந்து கஷ்டங்கள் கிடையாது சந்தோஷம் தான் கிடைக்க போகுது அந்த சந்தோஷத்திற்காக நீங்கள் வந்து உங்களுடைய மைண்டையும் உடலையும் கரெக்டாக சரி பண்ணி வச்சிக்கணும் அவ்வளோதான் ஃபேமிலியை உங்களுக்கு தகுந்தாற்போல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான வழி என்னவோ அதை பாருங்கள் மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூ கிடையாது எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது அதே மாதிரி நீங்கள் வந்து முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உணவு தானம் பண்ணுங்கள் உணவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க மகிழ்ச்சி அடையிறத பாருங்கள் நீங்கள் நிறைய பேர் மகிழ்ச்சி அடைய வச்சு பழகினவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு பழகி அதில் வந்து ஒரு மகிழ்ச்சியை பார்த்தவங்க நீங்கள் வந்து எல்லா ஃபங்க்ஷனையும் இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குடியும் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க ஆனால் இப்போ வந்து தனிமையை மட்டுமே நீங்கள் வந்து விரும்பிவிட்டு தனிமையிலேருந்து வெளியுவாங்க தனிமையை விட்டு யார் உடனே போய் பேசுங்க பழகுங்க பழசு மாதிரி நீங்கள் வந்து சிரித்து ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமெட்டிக்காக லைஃப் வந்து இனிமேல் சரியாகிட்டிருக்கும் அந்த பழைய சிரிப்புகள் மகிழ்ச்சியான சிரிப்புகள் எப்பயும் இனிமேல் உங்களோட லைஃப்பில் வர அளவுக்கு கடவுள் வந்து அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நல்லபடியாக ரெடி பண்ணி தரப்போகுது ஸோ அதனால் கடவுள் மீது வாரத்தை போட்டுவிட்டு கடவுள் நன்மையை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க இனிமேல் மகிழ்ச்சியும் மிகப்பெரிய சந்தோஷமும் கடவுள் வந்து நமக்கு தருவார் அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களோட கருத்துல எதுவாக இருந்தாலும் கமெண்ட் சேஷனில் பற்றி நான் சொன்னது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் சரேஷனில் பற்றி இந்த வீடியோ நீங்கள் வந்து யூடியூபில் பார்க்குறீங்க கூட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் பெல் பண்ண ப்ரஸ் பண்ணி அதில் ஆள் அப்படி அப்படிங்கிறது கிளிக் பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க இது உங்களோட நண்பருக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே